ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுரக்காய் வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான சாப்பாடு செய்யலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றி பட்டை சோம்பு தாளிச்சிக்கலாம். வெங்காயம், பெரிய வெங்காயம் 1, கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிட்டு மீடியம் சைஸ் தக்காளி 2 கட் பண்ணி போட்டுக்கலாம். இது வந்து லன்ச் பாக்ஸ் ரெசிபி. சுரக்காய் வச்சு எப்படி டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னு யோசித்தோம். சரி, அதை இப்படி பண்ணி பிரியாணினா சாப்பிடுவான், சரி அதில் பிரியாணி மாதிரி செஞ்சு போடலான்ட்டு சுரக்காய் கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். அதில் மிளகாத்தூள், கரம் மசாலா காரத்துக்கேற்ப போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு டம்ளர் ரைஸ்க்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்கட்டும். நல்லா கொதி வந்தோடனையும் ரைஸ் போட்டுக்கலாம். ரைஸ் போட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ லைட்டாக கொதி வரவும் குக்கர் மூடி போட்டு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். சொரக்காய் போட்டு தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். சொரக்காய் இதில் இருக்குன்னே தெரியாது, நல்லா வெந்துருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
பாய்.